ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான காளிய காட் இதுதான். அதாவது பகவான் காளியன் மேல நர்த்தனம் ஆடின இடம் இதுதான். இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு காலத்துல யமுனை இங்க இருந்தது, இப்ப யமுனை தள்ளி போயிடுது. ஆனாலும் இந்த இடத்துல அவ்வளவு அழகா காளியன் மேல கிருஷ்ணன் சுத்தி வர 4 நாக கன்னிகைகள்லாம் இருந்துட்டு பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்றா. இதுல இதுதான் காளிய காட். இதோ இந்த மரம்தான் 5000 வருஷமாக பழமையான மரம். 5000 வருஷம் இந்த மரம். கேளி கதம் அப்படின்னு பேர் இந்த மரத்துக்கு. இதோட இலைகள் இருக்கு, சின்ன சின்ன சின்னதா பூ பூக்கும். காளியன் தலை மேல காளியன் பொய்கை கலக்கிட்டு பாய்ந்துன்னு ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பண்ற மாதிரி அவ்வளவு அழகான காளிய மரம். இந்த மரம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலையில தான் கண்ணன் நடந்து போய் ரொம்ப அழகா காளியன் மேல நர்த்தனம் ஆடினான். நீங்க பிருந்தாவனத்துக்கு வரணும், இதெல்லாம் கட்டாயம் பார்க்கணும். ஆக்சுவலா காளியனுடைய கரையில இருந்த எல்லா மரங்களும் பட்டு போயிடுது. ஆனா இந்த மரம் மட்டும் ஜீவிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா, கருடாழ்வார் தேவலோகத்தை அமிர்த கலசம் கொண்டு வரும் பொழுது அந்த அமிர்த கலசத்தை ஒரு க்ஷணம் இங்க வச்சாராம். இந்த பாருங்க, இப்ப நான் காமிச்சிருக்க இடம் பாருங்க, இதோ தெரியுதா, ஒரு பானை மாதிரியே இருக்கு இல்லையா? அதனால இந்த மரம் மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருந்தது அப்படின்னு சொல்றது உண்டு. என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, கிருஷ்ணன் இந்த மரத்து மேல ஏறி அவனுடைய சரண கமலம் பட்டதுனால இந்த மரம் அப்படியே இன்னும் ஜீவிச்சுட்டு இருக்கு. இந்த மரத்தை பார்த்தாலே நம்முடைய துஷ்ட எண்ணங்கள், பைத்தியக்காரத்தனங்கள் எல்லாம் நீங்கிடும். நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதோ இந்த மரத்தை நான் உங்களுக்காக அப்படி தொடறேன். நிச்சயமா உங்களுடைய துஷ்ட எண்ணங்கள், உங்களுக்கு யாராவது பில்லி சூனி மந்திரங்கள் என்ன வச்சிருந்தாலும் எல்லாமே மாறி போயிடும். உங்க வம்சமே நன்னா இருக்கும், பரிபூர்ணமான ஆனந்தம் கிடைக்கும். அழகான இந்த காளிய மடு இதுதான். ஆண்டாள் முதற்கொண்டு ஆழ்வார்கள் முதற்கொண்டு பாடின காளிய மடு இதுதான். சரியா? முன்னாடி யமுனை இங்க ஓடிட்டு இருந்தா, இப்ப ஓடல. அத்தனை ஆச்சரியமான இந்த காளிய மடு. இந்த இடத்துல பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள அப்படியே பெரிய போல் ஹாலோ. ஆனா இந்த மரம் அவ்வளவு நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பட்டு பட்டு போய் மரம் சொல்வது அந்த மாதிரிதான். ஆனா இன்னைக்கும் இவ்வளவு அழகா இருக்கு. என்ன, கிருஷ்ண சரண கமலத்தை தொட்ட ஒரு மரம். சோ சைத்தன்ய மகாபிரபு, ராமானுஜர், எத்தனையோ மகாத்மாக்கள் எல்லாம் அனுபவிச்ச ஒரு மரம் இந்த காளிய மரத்தினுடைய காளிய காட்டில் இருக்கக்கூடிய இந்த கேளி கதம்ப விரக்ஷம். சரியா? ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ.